சமைச்ச கையோட சூடாக சுவையாக சாப்பிடணும். இந்த மாதிரி உணவுகளை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடவே கூடாது. முட்டை. முட்டையில் நிறைய புரோட்டீன் இருக்குது. நல்லா வேக வச்ச இல்லைன்னா வறுத்த முட்டையை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டா இதில் இருக்கிற புரோட்டீன் விஷத்தன்மையாக மாறும். இது உங்களுக்கு வயிறு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். கீரை. கீரையில் அதிக அளவு இரும்பு சத்து அப்புறம் நைட்ரேட் இருக்குது. நீங்கள் கீரையை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டீங்கன்னா இதில் இருக்கிற நைட்ரேட் நைட்ரைட்டாக மாறும். இது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய அபாயத்தை அதிகப்படுத்தும். முக்கியமாக குடல் புற்றுநோய். காளான். காளான்லையும் முட்டையை போலவே அதிக அளவு புரோட்டீன் நிறைஞ்சிருக்கு. இதை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டா இது விஷத்தன்மையாக மாறும், வயிறு பிரச்சனைகளை உண்டாக்கும். கோழி. கோழியில புரதச்சத்து நிறையவே இருக்கு. பொதுவாகவே கோழி நம்ம இரைப்பையில செரிமானாக ரொம்பவே லேட் ஆகும். ஒரு முறை சமைச்ச கோழி உணவை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டா இதுல இருக்கிற புரோட்டீனோட அளவு அதிகமாயிடும். இது ஃபுட் பாய்சனாக மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். உருளைக்கிழங்கு. சமைத்த உருளைக்கிழங்கை நீண்ட நேரம் வச்சிருந்தீங்கன்னா அதுல நிறையவே பாக்டீரியாக்கள் உருவாகிடும். என்னதான் மீண்டும் நீங்க நல்லாவே சூடுபடுத்தினாலும் இந்த பாக்டீரியாக்கள் நச்சுத்தன்மை வாய்ந்ததாக மாறிடும். இது வாந்தி, குமட்டல் அப்புறம் செரிமான பிரச்சனைகளை உண்டாக்கிடும். அதனால இது மாதிரி உணவுகளை எல்லாம் சமைச்ச கையோட சூடா அப்புறம் சுவையா சாப்பிட்ருங்க. அப்படியே Tamizh Filesக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை பெறுங்க.